பேராசிரியர் போட்டியிட்டா விளங்காது. திரி கொளுத்திய திருச்சி சூர்யா மீண்டும் வெடித்த புது சர்ச்சை. தொடக்கத்திலேயே எண்டு காடா? கலக்கத்தில் கமலாலய புள்ளிகள். தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. கடந்த மார்ச் இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகள் சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு விட்டனர். பாஜக கூட்டணியில் பெரும்பாலான கட்சிகளுடன் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஓ பி எஸ் அணி ஆகியவற்றுடன் மட்டும் இன்னும் ஒப்பந்தம் முடிவுக்கு வராமல் இழுபறியாக உள்ளது. இந்த நிலையில் பாஜக தரப்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த உத்தேச பட்டியல் குறித்த தகவல் பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரையைச் சேர்ந்த பேராசிரியர் ராம சீனிவாசன் திருச்சி தொகுதியில் போட்டியிட உள்ளதாக தகவல் பரவியது. திமுக கூட்டணியில் திருச்சியில் மதிமுக வேட்பாளராக துரை வைகோ களமிறங்குகிறார். அவரை எதிர்த்து பேராசிரியர் ராம சீனிவாசனை களத்தில் இறக்குவது பற்றி பாஜக தலைமை தீவிரமாக ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. திருச்சியில் அவரை இறக்குவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக தகவல் கூறப்படுகிறது. இந்நிலையில் திருச்சி பாஜகவைச் சேர்ந்த முக்கிய புள்ளி ஒருவர் ராம சீனிவாசனை திருச்சியில் நிறுத்துவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பாஜக நிர்வாகியான திருச்சி சூர்யா சிவா தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியுள்ளார். வேடந்தாங்கல் பறவைகள் வேண்டாம் என ராம சீனிவாசன் திருச்சியில் நிற்பதற்கு கடுமையாக சாடியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வரும் தேர்தலில் திருச்சி தொகுதிக்கு அறிமுகமில்லாத வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த ராம சீனிவாசனை திருச்சியில் களமிறக்கினால் பாஜக டெபாசிட் இழக்கும், வெற்றியை நினைத்து கூட பார்க்க முடியாது. மாறாக மண்ணின் மைந்தரை களமிறக்கினால் திருச்சியில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இப்படிக்கு பாஜகவின் உண்மை தொண்டன் திருச்சி சூர்யா என தலைமைக்கு எதிராக புயலை கிளப்பியுள்ளார். முன்னதாக தமிழக பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தலைவர் டெய்சியுடனான உரையாடல் மூலம் பரபரப்பை ஏற்படுத்தி கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் விலக்கி வைக்கப்பட்ட சூர்யா அண்மையில் மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட்டார். தற்போது மீண்டும் கட்சிக்குள் இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் கூறியிருப்பதால் தமிழக பாஜகவில் பரபரப்பு நிலவுகிறது. இதற்கு காரணம் குறித்து அவரது ஆதரவாளர்கள் தெரிவிப்பது, மதுரையைச் சேர்ந்த பேராசிரியர் ராம சீனிவாசன் தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக உள்ளார். மேலும் நபார்டு வங்கியின் தனி இயக்குநராகவும் இருக்கிறார். வெளிமாவட்டத்தைச் சேர்ந்த ராம சீனிவாசன் திருச்சியில் அறிமுகமில்லாத காரணத்தால் அவரால் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என திருச்சி சூர்யா சிவா ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். திருச்சியை பற்றி அவருக்கு முழுமையாக தெரியாது.
அதனால் அவரால் திருச்சியில் வெல்ல முடியாது என்பதுதான் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் நிலைப்பாடு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுக சார்பில் தேமுதிகவுக்கு திருச்சி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அல்லது அவரது மகன் விஜயபிரபாகரன் இந்த தொகுதியில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் திமுக கூட்டணியில் துரை வைகோ போட்டியிடுவதால் வலுவான போட்டி திருச்சியில் இருக்கும் என்பதால் பாஜக டெபாசிட் வாங்காது என்று திருச்சி சூர்யா சிவா ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் பாஜக யாரை வேட்பாளராக நிறுத்தும் என்ற கேள்வி அவரது கட்சியினர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. ஆனால் பாஜக நிறுத்தும் வேட்பாளர்கள் குறித்த தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராம சீனிவாசன் போட்டியிட்டால் அக்கட்சி டெபாசிட் வாங்காது என்று திருச்சி சூர்யா சிவா கருத்து தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி சூர்யா சிவா கருத்து தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.